வணக்கம் நாங்கள் இப்போ நிற்கிற இடம் வந்து தெல்லிப்பலை சந்தி இந்த தெல்லிப்பலை சந்தியிலிருந்து தெல்லிப்பலை ஆதார வைத்தியசாலைக்கு போகின்ற வீதியிலே வருகின்ற புகையிரத கடவையை நாங்கள் கடந்ததுக்கு பிறகு மாரியம்மன் கோயில் என்ற ஒரு கோயில் இருக்கு இந்த கோயிலில் இருந்து ஒரு எழுநூறு மீட்டர் தூரத்தில் காணி பகுதி ஒன்று விற்பனைக்கு இருக்கிறது அதைத்தான் இந்த வீடியோவில் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போறோம் இந்த மாரியம்மன் கோயிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற காப்பட் வீதி அந்த காணிக்கு போவதற்குரிய பிரதான வீதியாக இருக்குது உண்மையில் சொல்லப்போனால் தெல்லிப்பலை ஆதார வைத்தியசாலைக்கு பின்பகுதியிலே தான் இந்த காணி இருந்தாலும் நாங்கள் போக வேண்டிய பாதை இந்த பாதையாகவே இருக்குது இந்த பாதையால நாங்கள் போய்கொண்டிருக்கின்ற பொழுது வேலாயுத பிள்ளை ஞாபகார்த்தா சனசமூக நிலையம் என்று சொல்லி ஒரு சனசமூக நிலையம் இருக்குது அதுக்கு பக்கத்தில் கேணியடி ஞான வைரவர் என்ற ஒரு கோயிலும் இருக்குது இந்த சனசமூக நிலையத்திற்கு நேர் எதிரே இருக்கின்ற பாதையால் தான் நாங்கள் அந்த காணிக்கு போக வேண்டும் இதிலிருந்து ஒரு முந்நூறு மீட்டர் தூரத்தில் தான் இந்த காணி இருக்குது இந்த தேர் ரோட்டால் நாங்கள் அப்படியே நேர வருகின்ற பொழுது காணிக்குரிய பாதை வலது பக்கம் திரும்புகின்றது இந்த தேர் வீதிக்கு அருகாமையிலே இந்த காணி இருப்பதனால வந்து போக்குவரத்துக்கு மிகவும் இலகுவான ஒரு பகுதியாக இந்த காணிப்பகுதி இருக்கின்றது இதுதான் அந்த காணி இந்த காணியை பொறுத்த வரைக்கும் ஆறு பரப்புகளாக ஐந்து பரப்புகளாக மூன்று பரப்புகளாக ரெண்டு பரப்புகளாக ஆங்காங்கே பிரிக்கப்பட்டு இந்த பகுதி அமைக்கப்பட்டிருக்கின்றது அது மட்டும் இல்லாமல் இந்த பிரிக்கப்பட்ட பகுதிகளுக்காக பொதுவான ஒரு பாதையும் அங்கே அமைக்கப்பட்டிருக்கின்றது இந்த காணியை பொறுத்த வரைக்கும் மிகவும் அழகான செம்மண் திரை காணப்படுகின்றது அது நன்னீர் கிணறுகள் அமைக்கக்கூடிய வளங்களும் இங்கே காணப்படுகின்றது இந்த காணியை சுற்றிலும் குடிமனைகள் இருப்பதனாலே வீடுகள் அமைப்பதற்கு மிகவும் பொருத்தமான ஒரு காணியாக இது காணப்படுகின்றது அது மட்டுமல்லாமல் இந்த எல்லா காணிகளை சுற்றி வரவும் தென்னங்கன்றுகள் நடப்பட்டிருக்கின்றது இந்த காணியை சுற்றி ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்குள்ளேயே வைத்தியசாலையோ பாடசாலையோ விமான நிலையமோ புகையிரத நிலையமோ நூலகமோ பஸ்திரைப்பிடங்களோ அனைத்தும் அமைந்திருப்பதனால் இந்த காணியை வாங்குபவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இது அமையும் தெளிப்பாளையிலே அமைந்துள்ள இந்த காணி பற்றிய முழு விவரங்களையும் நீங்கள் இந்த வீடியோவிலே பார்த்திருப்பீர்கள் இந்த காணிகளை வாங்க விரும்புவர்கள் கீழே இருக்கின்ற இரண்டு தொலைபேசி இலக்கங்களுக்கும் அழைப்பை ஏற்படுத்துவதன் மூலம் இந்த காணிகளை பெற்றுக்கொள்ள முடியும் அது மட்டுமில்லாமல் எந்தவித புரோக்கர்களின் தலையீடும் இல்லாமல் நீங்கள் நேரடியாகவே இந்த காணி பற்றிய மேலதிக விவரங்கள் பெற்றுக்கொள்ளவும் முடியும் அத்துடன் புதிய காணிகளை வாங்க விரும்பும் உங்கள் நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ இந்த வீடியோவை அனுப்புவதன் மூலம் அவர்களும் பயன்பெற உதவி செய்யுங்கள்